அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜாதகம் வந்து ஒரு டீச்சர், அவங்க வந்து கன்சல்டிங்க்கு வந்திருந்தாங்க. அந்த டீச்சரோட ஜாதகம் வந்து நம்ம விதிக்கு வந்து பொருந்துதா அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்க போறோம். லக்னம் ரிஷப லக்னம். லக்னத்திலே வந்து குரு திக்பலம் நல்ல நிலைமையில உட்காந்துருக்காரு. மூணாம் இடத்துல வந்து சனி, ஆறாம் இடத்துல சூரியன் நீச்சம், புதன், ராகு, செவ்வாய் நாலு கிரகம் உட்காந்துருக்கு. ஏழாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்து லக்னத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடத்துல வந்து சந்திரன், பன்னிரெண்டாம் இடத்துல கேது. ஜாதகம் வந்துடுச்சு. லக்னத்திலேயே லக்னம் வந்து ஆறு டிகிரி, குரு வந்து அஞ்சு டிகிரி. அதனால லக்னத்திலேயே வந்து குரு உட்கார்ந்து இருந்து அவர் வந்து திக்பலமாக இருக்கிறது, லக்ன முனையோட நெருக்கமாக தொடர்பில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல நல்ல வலுவான அமைப்பு தான். ஜாதகம் வந்து கொஞ்சம் நல்ல வலுவான ஜாதகம் தாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்து அவரும் லக்னத்தோட தொடர்பில் இருக்காரு. இதில் வந்து ஒரு லக்னத்துக்கும் ராசிக்கும் ரெண்டு பத்தாம் இடங்களோட குரு வந்து தொடர்பில் இருக்கும்போது ஒருத்தங்களுக்கு வந்து டீச்சர் வேலை அமையும். அதே நேரத்தில் சிம்மமும் சிம்மாதிபதியும் ஓரளவு சுபத்துவமாக இருந்தாங்கன்னா கவர்மெண்ட் டீச்சர் வேலையை அமையும். இங்கே பாருங்க, இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா குரு வந்து லக்னத்தில் உட்காந்துருக்காரு, ரெண்டாம் வீட்டோட தொடர்புல இல்லை, பத்தாம் வீட்டோடையும் தொடர்புல இல்லை. அதே நேரம் ராசிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராசிக்கு பத்தாம் வீட்டோடையும் ராசிக்கு ரெண்டாம் வீட்டையோடையும் பார்வை மூலியமா வந்து குரு தொடர்புல இருக்கிறது தெளிவா தெரியுது பாருங்க. குருவோட அஞ்சாம் பார்வை வந்து ராசிக்கு பத்தாம் வீட்டையும் குருவோட ஒன்பதாம் பார்வை வந்து ராசிக்கு ரெண்டாம் வீட்டோடையும் தொடர்புல இருக்கிறனால இவங்க டீச்சரா இருப்பாங்க. அதே நேரத்தில் சிம்மத்துக்கு வந்து பெரிய சுபத்துவம் கிடைக்கல, சிம்மாதிபதி நீச்சம், ராகுவோட ரெண்டு டிகிரிக்குள்ள இணைஞ்சு பாவத்துவம், அதனால வந்து கவர்மெண்ட் டீச்சர் வேலை கிடைக்கல. இன்னொரு விஷயம் கவனிக்கத்தக்கது என்னன்னா, கிட்டத்தட்ட சந்திரன் ஒளி பொருந்தி, அதாவது வந்து வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில் அதியோகத்திலையும் திக்பலமாகவும் சுக்கிரனோட வீட்டில் உள்ள இந்த குருவோட தொழில் அமைஞ்சா கூட அந்த குரு வந்து சுக்கிரனை சுக்கிரனை நேரடியாக பார்த்து சுபத்துவப்படுத்துறதுனால இவங்க வந்து பியூட்டிஷியனாகவும் வந்து பார்ட் டைமாக வந்து வேலை பார்க்குறாங்க. அதுலேயும் எனக்கு நல்ல வருமானம் வருதுன்னு சொன்னாங்க. அந்த அமைப்பு வந்து நல்ல தெளிவாக வந்து இந்த ஜாதகத்தில் பதிஞ்சிருக்குது பாருங்க. அதனால தான் இந்த ஜாதகத்தை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து விளக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதே மாதிரி வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இவங்களுக்கு வந்து ராகு திசை வந்து நல்லா இல்லைங்க. ஆறாம் இடத்துல இருந்த ராகு நல்பல நற்பலன்களை செய்வார். சுக்கிரனுடைய தொடர்பு இருந்தால் நற்பலன்களை செய்வார். நீச்சனோட இணைவில் இருந்தால் நற்பலன்களை செய்வார். எல்லாத்துக்கும் விதி விலக்கு இருக்குது. ஆறாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் தான் இருக்கிறாரு. ஆனா நீச்ச சூரியனோட தான் இருக்கிறாரு. பாத்தீங்கன்னா நீச்ச சூரியன் ராகு கேதுக்கள் வந்து சூரிய சந்திரர்கள் கூட நெருங்கக்கூடாதுங்க. நீச்ச சூரியனோட ரெண்டு டிகிரி சேர்ந்து இருக்கிற அந்த ராகு வந்து நல்ல பலன்களை கட்டாயம் வந்து செஞ்சிருக்க மாட்டார், நல்லா இருந்திருக்காது. அதுதான் வந்து என்னுடைய பதில். ராகு தசை நல்லா இல்லை, அதே மாதிரி உண்மையிலேயே நல்லா இல்லை. ஆனால் குரு திசை வந்து இந்த லக்னத்துக்கு வரவே கூடாத அட்டமாதிபதி தசை, அது வந்து எப்படி நல்லா இருக்குது? ஆனால் அது நல்லா இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்டமஸ்தானத்துக்கு ஆறுல வரைஞ்சி லக்னத்துல சுபத்துவமா திக்பலமா உட்கார்ந்துருக்கிற இந்த குரு வந்து கை கட்டப்பட்ட நிலையில எதிரி, அதாவது மாற்றான் தாய் மனநிலைமையோட முணங்கிக்கிட்டே நல்ல பலன்களை செஞ்சு ஆகணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயம். அந்த ரீதியான இந்த ஜாதகத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து ரெண்டு விஷயத்துக்காண்டி, ஒன்று பியூட்டிஷியன், டீச்சர், அந்த மாதிரி தொழில் அமைப்புகள் வந்து எவ்வளோ அழகாக அந்த ஜாதகத்தோட பொருந்தி போகுது. ரெண்டாவது வந்து சாதகம் இல்லாத தசாபுத்திகளாக இருந்தாலும் சுபத்துவமாக இருக்கும்போது அந்த சாதகமற்ற ஆதிபத்தியத்தோட தொடர்புல இல்லாமல் இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிற ரெண்டு விஷயத்துக்காண்டி இந்த ஜாதகத்தை நான் எடுத்துட்டு வந்தேன். இதே மாதிரி இன்னொரு நாள் வந்து ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து உங்களை நான் மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.